நாலு ரோடு எங்க மாமாவோடது.
எது?
வந்ததில்ல.
ரொம்ப நாள் ஆச்சு.
இங்க வந்து நாலு ரோடு எங்க மாமாவோடது அதுதான்.
என்னமோ படம் போடுங்க.
இங்க எல்லாம் விளையாண்டுட்டு எங்க மாமன் போய் இங்கதான் போயிட்டான். குழந்தைகளை கொண்டாந்து இங்க சேர்த்தணும், அங்க சேர்த்தணும், இங்க போயிட்டான். எங்க எங்க அண்ணன் வேலை செஞ்சான் இந்த இந்த தேட்டர்ல எங்க பேருக்கு வேலை செஞ்சாரு. பத்து பத்து எத்தனையோ வருஷம்.
அண்ணியும் போட்டு தாண்டது எப்படி காலி வேணும்?
இந்த இந்த தேட்டர் தாயா. உங்களுக்கு தெரியாது வேற சொல்றாங்க.
யார் தெரியாது, எல்லாமே தெரியும்.
யா தெரியுமேண்ணா.
எனக்கு தெரியாது, நான் கூடயே தானே
ஹைட்டால இருந்தாலும் நே- நேரா உட்காரு, சாஞ்சிட்டு உட்கார தெரியாது, நேரா உட்காரு. நான் நேரா உட்காரு.
நேரா உட்காந்தாலும் எனக்கு
எனக்கு இருந்தாலும் தெரியும், இருந்தாலும் தெரியும்.
ஆ செல்லப்பா ஆஸ்பத்திரி வழியாக தான் போகுதுடா. இந்தாண்ட பாரு, செல்லப்பா ஆஸ்பத்திரி இருக்கும்.
சரி சரி செல்லப்பா சொல்லி தான் போதா.
ம். ஆ ஜிஹெச்லேருந்து ஒரு இது ரயில்வே ரோடு
ம் ம்.
அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுதான் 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 இது. இதுக்கு போகிறது இந்த எதுக்கு போகிறதுன்னா சத்திரம் போகுதில்ல இந்த ரயில்வே ஸ்டேஷன் அது.
அதான்டா ஹாஸ்பிட்டல் தானே,
ஆ இந்த பக்கம் ஹாஸ்பிட்டலு செல்லப்பா ஆஸ்பத்திரி.
ஜிஹெச் ஹாஸ்பிட்டலு
ஆ ஜிஹெச் ஹாஸ்பிட்டலை தாண்டி உள்ளே வந்துட்டோம். ஆ இதான் ரோடு.
இதான்.
ம்.
போய் தண்ணி ஊத்தி எடுத்து போட்டு வந்துட்டியா?
ஆ பாத்ரூம்லேயே போட்டு
நானும் போட்டு வந்துட்டேன்.
எங்க அம்மா எடுத்து போட்டு வந்துட்டா.
போய் தண்ணி
அதெல்லாம் இருக்காங்கடா, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
யாரு நல்லா இருக்கு படம். இன்னும் கொஞ்ச நேரம் போனா காமெடியா இருக்கும்.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்குள்ள நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டோம். அதான் நீ பார்த்து
அது
இல்லை படம் பார்க்கலையேன்னா நான் ஒன்றா தூள் தூள்
படம் என்ன படம் போட்டிருக்கிறாங்க? தூள் நல்லா தான் இருக்கும்.
விக்ரம் இன்னும் கொஞ்ச நேரம் போனா
இப்போ பொது படம்லாம் எதுவுமே நல்லா இல்லை.
படமே பார்க்கறதெல்லாம் இல்லை இப்பெல்லாம். வேலை வேலை வேலை, கடன் கட்டணும்.
வேலை வேலை வேலை.
என் பேத்தி வரத்துக்குள்ள கடன் கட்டணும்.
அடுத்த அடுத்த வாரம் போய் வேறு பாட்டு வரணும்.
அதுக்கு ஒரு நாளைக்கு கூட்டு போக மாட்டேங்கிறீங்க.
அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நாள் லீவ் போட்டு குழந்தைய.
சார் நாம் வந்தோம்ல பிள்ளை பார்க்கறதுக்கு.
ஆமா, அந்த ரூட் தான், அந்த ரூட் தான்.
ஆ அந்த ரூட்டு தான் இது. அதான் அதில் நாம் போனோம். இப்போ இதில் இப்படி போகுது.
என்ன சொல்ற? சின்ன திருப்பதியா?
சின்ன இல்லை இல்லை, நானும் லீலா அம்மா வந்தோம் லீலா.
அதுல நானா இப்ப இந்த ரூட்ல வந்தோம். ஆமாக்கா.
ஆ இதில் தான் வந்தோம்.
பேருந்து இல்லை, ஒன்றும் பேருந்து இல்லை, கரண்ட்.
அதுக்கு இழுத்து போகணும்
என்ன சைக்கிள் ஸ்டாண்டு?
ஓட்டுனா
இல்லை இல்லை, ஆ அந்தாண்ட கள்ளக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி ரோடு, சின்ன திருப்பதி. இது சின்ன திருப்பதி வராது, இது மெயின் ரோடுல போகணும்.
அந்த ரூட் வேற, இந்த ரூட் வேறங்க.
ஆமாம், ரெண்டு தடவையும் நான் லீலா எல்லாமே வந்தது. எல்லாம் இதில் தான் வந்தோம். எல்லாமே இதில் தான் வந்தோம். தெரியுதில்ல உனக்கு
என்னது
வந்த இடம்?
மறந்து போச்சு.
என்ன கள்ளக்குறிச்சி, ஆத்தூர், சென்னை, இதிலெல்லாம் மூணு ஊருக்கும் போகலாம். இல்லை இப்படி இப்படி இதில் தான் போகுது. ஆத்தூர், ஓ ஆத்தூர் ரோடா? அன்றைக்கி வாழப்பாடி வரும்போது இதில் தான் வந்தோம்.
ஆஹா, வாழப்பாடி ஆத்தூரா?
ம்
போதும் போதும் போதும், போயிட்டே கிளம்பியாயா.
இங்கே பாரு எத்தனை ரயில் ரோடுன்னு.
டிக்கெட்டுப்பா.
டிக்கெட் எடுக்க சொல்றாங்க.
ஹனுமன் தீர்த்தம் மூணு. ஏங்க பெரிய
வேலைலாம் கிடையாது. வெட்டி ஆபீசர் தான். பொள்ளாச்சியில எழுதிருந்தா புள்ள தத்திரி பண்ணி போகுது. போடியில எழுதிருந்தா.